ஒரு கற்றல் முறையை முக்கியமா அதை வந்து பண்ண போறோம். இப்ப இப்போ இந்த வாரத்திலேயே உங்களுக்கு வந்து பயிற்சி இது சம்பந்தமா எப்படி பண்ண போறோங்கிற பயிற்சியை கொடுப்பாங்க. இந்த குறைதீர் கற்றல் பயிற்சி இப்போதைக்கு பிரைமரி வாலண்டியர்ஸுக்கு கொடுக்க போறாங்க. தொடக்க நிலை மாணவர்களுக்கு எடுக்கக்கூடிய வாலண்டியர்ஸ்க்கு கொடுக்க போறாங்க. இதுக்கான மாடியூல்ஸ் எல்லாம் பிரிண்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த குறைதீர் கற்றல் அப்படிங்கிற நிகழ்ச்சியில என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு மூன்று ஸ்டெப் அதுல இருக்கு. முதல் ஸ்டெப்பு, எந்த மாணவனுக்கு எந்த விஷயம் தெரியுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது. அப்புறம் அந்த விஷயம் ஒரு மாணவனுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அதை அந்த மாணவர்களை எல்லாம் ஒரு விதமா அவர்களுக்கான பயிற்சிகளை ஒரு விதமா கொடுக்கறதும் ஒன்றும், அதை பத்தி அந்த விஷயம் தெரியல அப்படின்னா அந்த மாணவருக்கு நம்மளுடைய தன்னார்வலர்கள் முழுமையா ஃபோக்கஸ் பண்ணி அவர்களுக்கு மட்டும் கவனம் செலுத்தி ஒரு பயிற்சி கொடுக்கறதும், கடைசியில ஒரே குழுவா இணைச்சு எல்லா மாணவர்களும் அந்த குறிப்பிட்ட அந்த கற்றல் அடைவை வந்து பூர்த்தி பண்ணிட்டாங்கன்னா அவங்க எல்லாருக்கும் சேர்த்து அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆகுறதும் அப்படின்னு சொல்லி ஒரு டிசைன். இந்த டிசைன்ல என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னா, முதல் எடுத்த உடனே ஒரு குழந்தைக்கு எதுவுமே தெரியல அப்படிங்கிற ஒரு ஒரு மனப்பாங்க நம்ம வந்து மைண்ட்ல வச்சுக்கிட்டு இந்த குழந்தைக்கு என்னெல்லாம் தெரியும் அப்படிங்கிறத முதல்ல ஒரு சின்ன சோதனை பண்ணி பார்த்துறது, ப்ரீ டெஸ்ட் பண்ணி ஒன்று பார்த்துறது. அந்த ப்ரீ டெஸ்ட் பண்ணி பார்த்ததுக்கு பிறகு அப்புறம் ஒரு சில குழந்தைகளுக்கு அந்த அந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சிருக்கும். உதாரணமா ஒன்று முதல் தொண்ணூத்தி ஒன்பது வரை உள்ள எண்களை தெரிந்து கொள்ளுதல், படித்தல் அப்படிங்கிற விஷயமெல்லாம் நம்ம ஒரு குழந்தைக்கு மூன்றாம் வகுப்பு குழந்தைக்கு தெரிஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தொன்பது வரையும் உள்ள விஷயமெல்லாம் இதுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ இந்த குழந்தைய இப்போ நாம வந்து முதல் எடுத்த உடனே என்ன பண்ண போறோம்னா, மூன்றாம் வகுப்பு நிலையிலேயே நம்ம கருத போறது இல்லை. நாம இவங்க எல்லாருமே ஒன்றாம் வகுப்பு நிலையில உள்ள அந்த அரும்பு நிலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அரும்பு நிலையிலேயே கருதுறோம். அரும்பு நிலையிலேயே இவங்களுக்கு எல்லாமே தெரியுதா அப்படின்னு பாக்குறோம். முதல் எடுத்த உடனே ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது வரையும்ன்ற அரும்பு நிலையில இருக்காது. அது வந்து மூன்றாம் வகுப்பு நிலைக்கான கேள்வி. அது முதல்ல எப்படி இருக்கும்னா ஒண்ணுல இருந்து ஒன்பது வரையும், அப்புறம் ஒண்ணுல இருந்து ஜீரோல இருந்து பத்து வரையும், அப்புறம் அப்புறம் ஒண்ணு ஜீரோல இருந்து இருபது வரையும், அப்புறம் ஜீரோல இருந்து தொண்ணூத்தொன்பது வரையும் அப்படின்னு சொல்லி, அப்புறம் ஜீரோல இருந்து ஆயிரம் வரையும், தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது ஆயிரம் வரையும் அப்படின்னு இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். இந்த எண்களை அறிமுகப்படுத்துறது, அதை பத்தி எழுதுறது, அதை படிக்க வைக்கிறது, அதை ஏறு வரிசையில எழுதுறது, அதை இறங்கு வரிசையில எழுதுறது, முன்னி எழுதுறது, தொடரி எழுதுறது இப்படின்னு மாறி மாறி பல்வேறு விஷயங்களை இந்த எண் வகையில மட்டுமே செய்வோம்.
இப்ப நாம என்ன பண்ண நினைக்கிறோம்னா, முதல் எடுத்தோடனையும் இந்த நம்மளுடைய பிரைமரி வாலண்டியர் பிரைமரி சென்டர்ஸ்ல உள்ள எல்லாரையும் கடகடன்னு கூப்பிட்டு ஒரு சின்ன ப்ரீ டெஸ்ட் வைக்கிறோம். அந்த ப்ரீ டெஸ்ட்ல எந்தெந்த மாணவர்கள் எல்லாம் அந்த ஒண்ணுல இருந்து ஒன்பது வரையும் உள்ள நம்பரை எல்லாரையும் எனக்கு இருந்து எழுதிட்டாங்களோ அவர்கள் எல்லாத்தையும் ஒரு அவங்க எல்லாரையும் ஒரு தனி குழுவா அவர்களை பாராட்டி அவர்களை ஒரு தனி குழுவா ட்ரீட் பண்றோம். அவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் நுட்பமான விஷயங்களை கொடுக்கலாம், பட் அவர்களை ஒரு ஒரு தனி குழுவா ட்ரீட் பண்ணலாம். அதுக்கு பிறகு இந்த ஒண்ணுல இருந்து ஒன்பது வரையுமான அந்த எண்கள் தெரியாத மாணவர் இருப்பார் இல்லையா, அவரு ஒன்னாவது மாணவரா இருக்கலாம், இப்பதான் கத்துக்க வந்த மாணவரா இருக்கலாம், இப்பதான் பள்ளிக்கூடத்துல சேர்ந்திருக்க மாணவரா இருக்கலாம். ஸோ அது ஒரு விதமான மாணவர்கள், ஏன்னா இப்பதான் கத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நே போன வருஷம் அதுக்கு முதல் வருஷம் எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய மாணவர்களும் இருக்கலாம். அவர்கள் போன வருஷத்துலயோ அல்லது அதுக்கு முதல் வருஷத்துலயோ அந்த விஷயத்தை கத்துக்கிட்டு இருந்திருக்கணும், ஆனா தவறு விட்டுட்டாங்க அல்லது பின்தங்கிட்டாங்க. அவங்களுக்கு கத்துக் கொடுக்கறதுக்கான நுட்பங்களை செயல்பாடுகள் வழியில இந்த பயிற்சி மாடியூல்ல கொடுத்துருக்காங்க. உதாரணமா ஒண்ணுல இருந்து பத்து வரை உள்ள அந்த விஷயம் தெரியல அப்படின்னா அதை கற்பிக்கிறதுக்கு என்னென்ன மெத்தடெல்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத ஒவ்வொரு செயல்பாடு வழியில சொல்லி தருவாங்க. இந்த செயல்பாடுகளை யாரை முதன்மைப்படுத்தி செய்யணும் அப்படின்னா, இந்த தெரியாத மாணவர் இருக்கார் இல்லையா, அந்த மாணவரை முதன்மைப்படுத்தி செய்யணும். தெரிந்த மாணவர் தான் ஏற்கனவே கிட்டத்தட்ட தெரிஞ்சு செஞ்சிருவாரு. அந்த அந்த பயிற்சியில அவரும் ஈடுபடுவாரு, அந்த பயிற்சியில அவரும் ஆஹ் செய்ய வந்தார் அப்படின்னா அவரை அனுமதிக்கலாம். பட்டு அதுக்கான முதன்மையான ஃபோக்கஸ் வந்து நாம செய்ய வேண்டியது தெரியாத மாணவருக்கு தான் கொடுக்கணும். அவரை முழுமையா அதில் கான்சன்ட்ரேட் பண்ணி அந்த ஒட்டுமொத்த ஒண்ணுல இருந்து ஒன்பது வரையுமான எல்லா நம்பரையும் எழுத வைக்கிறது, அந்த நம்பரை படிக்க வைக்கிறது, அந்த நம்பரை சொன்னோம்னா அந்த நம்பரை கரெக்டா ஐடென்டிஃபை பண்றது. அப்புறம் அதை வந்து ஒரு ஒரு நோட்லேயோ அல்லது ஒரு ஒரு பணத்திலேயோ அல்லது ஒரு இடத்துல எழுதியிருக்க நியூஸ் பேப்பர்லயோ கண்டுபிடிச்சி ஐடென்டிஃபை பண்றது. இந்த மாதிரி பல்வேறு நுட்பங்கள் இருக்கு இல்லையா? எழுத்துக்களை ரவுண்டு வட்டம் போட்டு ஐடென்டிஃபை பண்ணுவாங்க, அந்த மாதிரி இந்த மாதிரி ஐடென்டிஃபை பண்றது. இந்த மாதிரி பல்வேறு நுட்பங்களை பற்றி உங்களுக்கு இதுல கொடுத்துருக்காங்க மாடியூல்ஸ்ல. இந்த மாடியூல்ஸை பத்தி ஒரு ஒரு நல்ல வீடியோ கண்டென்ட்ஸ் வந்து அழகா ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அது உங்களுக்கு உங்களுடைய மொபைல் அப்ளிகேஷன்லையும் வரும், யூடியூப்லேயும் வரும், இந்த இதுலையும் நம்ம ஷேர் பண்ண போறோம். ஸோ இது சம்பந்தமான பயிற்சிகள் உங்களுக்கு நல்ல நுட்பமான பயிற்சிகள் நிறைய வகுத்தளிச்சிருக்காங்க எஸ்சிஇஆர்டிலிருந்து. அதை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு புரியும்.
இப்படி இப்படி பண்ணி முடிச்சதுக்கு பிறகு உதா- இப்ப அந்த அந்த ஒண்ணுல இருந்து ஒன்பது வரை எல்லா மாணவர்களும் தெரிஞ்சிட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஒரு மூணு மாணவனுக்கு மட்டும் அது தெரியாம இருந்துச்சு. அந்த மூணு மாணவர்களும் அதை படிச்சுட்டாங்க. அந்த மூணு மாணவர் படிச்சதுக்கு பிறகு உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த பதினஞ்சு மாணவர்கள் ஒட்டுமொத்தமா சேர்த்து அந்த ஒண்ணுல இருந்து ஒன்பது வரை உள்ள அந்த எண்களை அறிந்து கொண்டார்கள் அப்படிங்கிற அந்த கற்றல் அடைவை பூர்த்தி செய்து விட்டார்கள் அப்படின்னா அந்த ஒவ்வொரு மாணவனுக்கும் அ- அதை வந்து ஒரு சின்ன சோதனை வச்சு பார்க்கணும். அதுக்கான சோதனைக்கான கேள்விகள் இந்த மாடியுலுடைய இறுதியில இருக்கும். அதாவது ஒரு ப்ரீ டெஸ்ட், ஒரு ஆக்டிவிட்டி, ஒரு குரூப் ஆக்டிவிட்டி மாதிரி இருக்கிற ஆக்டிவிட்டி, ஒரு இண்டிவிஜுவல் ப்ராக்டிஸ், தென் வந்து ஒரு போஸ்ட் டெஸ்ட் அப்படிங்கிற அந்த வடிவத்துல அது இருக்கும். அந்த போஸ்ட் டெஸ்ட்ல எல்லா மாணவரும், அது வந்து முன்னாடியே கம்ப்ளீட் பண்ண அந்த ப்ரீ டெஸ்ட்ல பாஸ் பண்ண மாணவரும் பங்கெடுக்கணும், இந்த புதிதாக கற்றுக்கொண்ட மாணவரும் பங்கெடுக்கணும். பங்கெடுத்து அதை அதை வெற்றிகரமா அதை வந்து சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டாங்கன்னா அந்த ஒவ்வொரு மாணவருடைய பெயரையும் குறிப்பதற்காக ஒரு சாதனை பாதை அட்டவணை, அச்சீவ்மெண்ட் சார்ட் அப்படின்னு ஒரு சார்ட் ஒண்ணு கொடுத்துருக்கோம். கற்றல் அடைவு அட்டவணைன்னு அதில் எழுதியிருப்பாங்க, பட் சாதனை பாதை அட்டவணைன்னு நம்ம போட்டிருக்கோம். இந்த அச்சீவ்மெண்ட் சார்ட்டை உங்களோட சுவர்ல, உங்களுடைய மையத்தினுடைய சுவர்ல ஒரு ஒரு செலஃபோன் டேப் போட்டு ஒட்டி வச்சுக்கோங்க. அது அப்பப்போ பிரிச்சு எடுத்துட்டு போய் ஸ்கூல்ல நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதனால பர்மனண்டா ஒட்ட வேணாம், செலஃபோன் டேப் போட்டு ஒட்டிக்கிங்க. அதுல உங்க மையத்துல இருக்கக்கூடிய அனைத்து மாணவரையும் நீங்க பெயர் குறிச்சு வச்சிருக்கணும். அந்த மாணவனுக்கு நேரா அந்த குறிப்பிட்ட கற்றல் அடைவுன்னு சொல்றோம் இல்லையா, லேர்னிங் அவுட்கம், அது வந்து எழுதப்பட்டிருக்கும். ஒன்றிலிருந்து ஒன்பது வரை தெரிந்து கொள்ளுதல், ஒன்றிலிருந்து ஒன்பது வரை முன் முன் பின்னாக மாற்றி எழுதுதல், இந்த மாதிரி பல்வேறு விதமான கருத்துக்கள் அதில் போட்டிருக்கோம் லேர்னிங் அவுட்கம்ஸ். அதுல எது எதெல்லாம் ரீச் பண்ணியிருக்காங்களோ, அந்த எந்த லேர்னிங் அவுட்கம் ரீச் பண்ணாங்களோ அந்த இடத்துக்கு நேரா அவர்களுக்கு ஒரு டிக் அடிச்சோ அல்லது ஸ்டார் போட்டோ அல்லது வேற ஏதோ குறியீடுகள் போட்டோ அவர்களை ரீச் பண்ணிட்டாங்கிறதுக்கு குறிச்சு வச்சுக்கணும். இது நீங்களும் செய்யலாம். அவங்க ரீச் பண்ணி முடிச்சதுக்கு பிறகு அவங்க இடத்த அவங்களே கூட ஃபில்அப் பண்ண சொல்லலாம், மாணவர்களே கூட அவங்க சந்தோஷமா ஃபில்அப் பண்ணி வச்சுக்குவாங்க. ஸோ இப்படி உங்ககிட்ட இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களும் ஒரு கற்றல் நிலையை அடைஞ்சிட்டாங்கன்னா டிக் அடிச்சு வச்சுக்கணும். இப்படி டெஸ்ட் எடுத்து முடிச்சதுக்கு பிறகு ஒரு நாள் நடத்துறீங்க, பதினஞ்சு பேர் இருக்கக்கூடிய ஒரு வகுப்புல மூணு பேர் பின்தங்கி இருந்தாங்க. மூணு பேர்ல ரெண்டு பேர் வந்து இந்த போஸ்ட் டெஸ்ட் நீங்க சொல்லி கொடுத்ததுக்கு பிறகு அடைஞ்சிட்டாங்க. ஒருத்தர் குழந்தை மட்டும் அடையலைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தைய திருப்பியும் ஒரு கவனம் எடுத்து அடிஷ்னலா கொஞ்சம் டைம் எடுத்து அவர்களுக்கு சொல்லித்தர வேண்டும். அந்த குழந்தை அன்னைக்கு சாயந்தரமோ அல்லது மறுநாள்லயோ அதை திருப்பி எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஒரு ரெண்டு நாள் அந்த குழந்தைய மேலும் கவனம் எடுத்து செஞ்சு சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்க பண்ணிடுவாங்க. ஸோ அந்த குழந்தைங்க மட்டும் தனியான ஒரு பயிற்சி கொடுத்துக்கலாம். இப்போ பெரும்பாலான மாணவர்கள் தொண்ணூத்தி அஞ்சு சதவீதமான மாணவர்கள், அதாவது பதினைந்து மாணவர்கள்ல பதினாலு மாணவர்கள் ஒரு ஒரு லேர்னிங் அவுட்கம் ரீச் பண்ணிட்டாங்கன்னா, நம்ம குழுவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாணவர்கள் ரீச் பண்ணிட்டாங்க. ஒரு ஒரே ஒரு குழந்தை மட்டும் பின்தங்கி இருக்கு, அதுக்கு சிறப்பு கவனம் கொடுத்து தனியா பார்த்துக்கணும். பட் இந்த பதினாலு மாணவர்களை எடுத்துட்டு போய் அடுத்த லேர்னிங் லெவலுக்கு போயிடணும். அடுத்த லேர்னிங் லெவல் என்னவா இருக்கலாம் அப்படின்னா, அதை வந்து இறங்கு வரிசையில் எழுதுதல் அப்படின்னு கூட இருக்கலாம். That means ஒன்பதுல இருந்து எட்டு, ஏழு, ஆறு, அஞ்சு, நாலு, மூணு இப்படி எழுதுறது மாதிரி கூட இருக்கலாம். இப்படி தலைகீழ எழுதுங்க அப்படின்னு சொல்லி எழுதிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான அந்த அடுத்த அடுத்த பயிற்சிக்கு போயிடணும், அடுத்த பாடத்துக்கு போயிடணும். அடுத்த பாடத்துல அதான் இருக்கும். அதை அவங்கள செய்ய சொல்லணும். அப்படி செய்ய சொல்ற பொழுது அதுக்கும் இதே வடிவம் தான் இருக்கும். ஒரு ப்ரீ டெஸ்ட், அந்த ப்ரீ டெஸ்ட்ல யார் யாரெல்லாம் பாஸ் பண்ணாங்களோ அவர்களை தனியா பிரிச்சு அவங்கள உட்கார வச்சுக்கணும். யார் யாரெல்லாம் அந்த ப்ரீ டெஸ்ட்ல அதை பண்ண முடியலையோ அவர்களை மட்டும் தனியா பிரிச்சு உட்கார வச்சுட்டு அவர்களுக்கு அதை எப்படி செய்யணுங்கிறத சொல்லி தரணும். அப்புறம் ஒரு குரூப் ஆக்டிவிட்டி இருக்கும், அதை செய்யணும். அதுக்கப்புறம் ஒரு இண்டிவிஜுவல் ஆக்டிவிட்டியா அவங்களுக்கு செய்ய சொல்லி பயிற்சி எழுதுறதுல எழுத்து பயிற்சி இருக்கு இல்லையா, அதை எழுதுறதுக்கான பயிற்சி அவங்க கையேடுகள்ல எழுதுறதுக்கு சொல்லி தரணும். இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு பிறகு அன்றைக்கு சாயந்தரத்துல அந்த அலைவை முழுசா அடைஞ்சிட்டாங்களான்னு முழுமையா சோதனை பண்ணி பார்க்கறதுக்கு ஒரு போஸ்ட் டெஸ்ட் ஒன்று இருக்கும். அந்த போஸ்ட் டெஸ்ட்டை திருப்பியும் எடுத்து எல்லா மாணவர்களும் சேர்ந்து செஞ்சாங்கன்னா அவங்க தனித்தனியா செய்யணும், எல்லா மாணவர்கிட்டையும் அதை எடுத்து பார்க்கணும். அப்படி எடுத்து பார்த்தா ப்ரீ டெஸ்ட்ல பாஸ் பண்ணாத மாணவர்கள் கூட போஸ்ட் டெஸ்ட்ல அதை சரியாக செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி செஞ்சுட்டாங்கன்னா போஸ்ட் டெஸ்ட்ல பாஸ் பண்ணிருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் முன்னாடி அந்த அந்த பேர்களுக்கு நேராக ஒரு டிக் அடிச்சு வச்சு அவர்கள் அதை அடைந்து விட்டார்கள் அப்படிங்கிறத அந்த அச்சீவ்மெண்ட் சார்ட்டர்ல குறிச்சு வச்சுக்கணும். ஸோ இப்படியே ஒன் பை ஒன்னா நம்மளுடைய பேசிக்கான லேர்னிங் அவுட்கம்ஸ் தொடக்கத்திலேருந்து ஆரம்பிச்சு ஒன் பை ஒன்னா ஒரு ஒரு வருஷப்படி ஏணிப்படி மாதிரி நம்ம அப்படியே ஒன் பை ஒன்னா ஆட் பண்ணி ஏறிக்கிட்டே போகணும். ஸோ இதற்கு பிறகு இப்போ அந்த எண்கள் தெரிஞ்சதுக்கு பிறகு கூட்டல் சொல்லி தருவோம். கூட்டல் சொல்லி தந்ததுக்கு பிறகு கழித்தல் சொல்லி தருவோம். கழித்தல் சொல்லி தந்ததுக்கு பிறகு பெருக்கல், வகுத்தல் இப்படின்னு போயிட்டே இருக்கும். இப்படியே போய் இறுதியில நம்ம காம்ப்ளெக்ஸான கணக்குகளுக்கெல்லாம் போவோம். இப்போ ஒரு சின்ன சிக்கல் வரும். என்ன வரும்னா, ஒன்று ரெண்டு மூணுலாம் என்ன எழுத சொல்றீங்களே, நான் ஏற்கனவே இதெல்லாம் தெரியுமே எனக்கு அப்படின்னு அந்த அஞ்சாவது குழந்தையோ இல்லை நாலாவது குழந்தையோ கேட்கும். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, நம்ம வகுப்புலயே நாலாவது அஞ்சாவது குழந்தைகள்ல சில குழந்தைகளுக்கு இன்னும் முழுமையா தெரியாம கூட இருக்கும். அந்த குழந்தைக்கு மேல ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நோக்கம். நான் சொன்னேன் இல்லையா, அந்த முக்கால் நிரம்பி இருக்க குவளையில நிரம்பாத பகுதி இருக்கு இல்லையா, அந்த நிரம்பாத பகுதியை நிரப்பணும். நிரப்பிட்டு நம்ம அடுத்த கோலை எடுத்து அதுல நிரப்ப ஆரம்பிக்கணும்.
ஸோ அடுத்த குவளையில மீண்டும் திருப்பி அடுத்த கிளாஸ்ல தண்ணி ஊத்துற பொழுது பாதியோட நிரம்பி இருக்கும், பாதி நிரம்பாம இருக்கும். That means கூட்டல் கணக்குல இருந்து பெருக்கல் கணக்குக்கு போற பொழுது எனக்கு கூட்டல் கணக்கு தான் தெரியுமே அப்படின்னு அந்த அஞ்சாவது குழந்தை சொல்லும். பட் பெருக்கல் கணக்கு போற பொழுது அது திணறும். ஸோ நாம வந்து அப்படியே வண்டியை மெதுவா ஓட்டிக்கிட்டே போகணும். கொஞ்சம் கொஞ்சமா போற பொழுது அந்த வண்டியில எல்லாரும் ஏறிக்கணும், கடைசி குழந்தை வரையும் ஏறிக்கணும். அது கடைசி குழந்தையினுடைய வேகத்திற்கு ஈடு கொடுத்து அந்த வேகமா போகக்கூடிய குழந்தையினுடைய வேகத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா அவர்களையும் பிக்கப் பண்ணி அப்படியே எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு ரயில் வண்டி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அப்படி போகணும். நாம இந்த கடைசி குழந்தையை விட்டுட்டு நம்ம வண்டியை வேகமா ஓட்டிட்டோம்னா இந்த கடைசி குழந்தை கடைசி வரையும் வண்டியில ஏற முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதை தவிர்க்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கடைசி குழந்தை இது வந்து ஒரு கடைசி வரையும் நான் முயற்சி பண்ணி பார்க்குறேன், அதனால என்னால முடியல அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய சில குழந்தைகள் இருக்கும். அது வந்து சிறப்பு திறன் குழந்தைகள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குழந்தையா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். சிறப்பு திறன் குழந்தைகளாக இருந்துச்சுன்னா அவர்களுக்கு மட்டும் நாம ஒரு விலக்கு கொடுக்கலாம். ஏன்னா அவர்கள் வந்து அவர்களுடைய மன உள இயல்புக்கு ஏற்ற வகையில தான் அவங்க கத்துக்க முடியும். ஸோ அவர்களுக்கு மட்டும் விலக்கு கொடுத்துட்டு போகலாம். மற்றபடி நல்ல நார்மலான குழந்தைகளா இருந்தா எல்லா குழந்தைகளையும் அந்த வண்டியில ஏற்றிட்டு போகக்கூடிய பொறுப்பு முக்கியமா உங்களுக்கு இருக்கு. ஸோ அந்த குழந்தைகள் நம்ம ட்ரெயின்ல ஓடுறோம் அப்படின்னா ட்ரெயின்ல கடைசி வரையும் கடைசி பெட்டி வரையும் வந்து ஜாயின் பண்ணிடணும். ரெண்டு பெட்டியை கழட்டி விட்டுட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறத சொல்லணும். ஸோ இதை நீங்க அப்படியே ஒரு ட்ரெயின் மாதிரி உ- உருவகப்படுத்திக்கிங்க. முன்னாடி போற பெட்டி மட்டும் போயிடுச்சுன்னா ட்ரெயின் வந்து முழுமையா போய் சேர்ந்ததா அர்த்தம் இல்லை. அதனால எல்லாரும் சேர்ந்தா ட்ரெயின் ஓட்டணும் அப்படிங்கிறத குழந்தைகளுக்கு சொல்லி அது ஒரு விளையாட்டு மாதிரியே செஞ்சுட்டு போங்க. அப்போ இந்த நல்லா படிக்கிற குழந்தைகளுக்கு கொஞ்சம் போர் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப என்ன பண்ணணும் அவங்கள அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்கு. இப்ப நல்லா படிச்சு ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஃபுல்ஃபில் பண்ண குழந்தைகளுக்கு அந்த இருக்கக்கூடிய அந்த ஓய்வு நேரத்துல அவங்க என்ன பண்ணணும்னா, அவர்களுக்கு அவங்க வீட்டுல அவங்களுடைய அவங்களுடைய பள்ளிக்கூடத்துல அன்னைக்கு சொல்லி கொடுத்த அஹ், பாடங்களை பற்றிய பயிற்சிகள்லாம் இருக்கும் இல்லையா? வீட்டு பாடம் கொடுத்துருப்பாங்க, நாலு கோடு நோட்டெல்லாம் எழுதி கொடுத்துருப்பாங்க. அதை எழுத வைக்கிறது ஒரு விதமா பயன்படுத்தலாம். அல்லன்னா நாம இந்த குழந்தை இன்னும் கொஞ்சம் ஹை கெப்பாசிட்டியோட இருக்கக்கூடிய நுட்பமான விஷயங்களை செய்யக்கூடிய குழந்தைன்னு தெரிஞ்சிருக்கும். நம்மளுக்கே பத்து மாசம் பண்ணதுனால தெரிஞ்சிருக்கும். அதனுடைய திறமைகளுக்கு தீனி போடுற அளவுக்கான ஒரு சிறுப்பே அதுக்கு கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு எக்ஸசைஸை கண்டுபிடிச்சு செய்யு, இந்த மாதிரி ஒரு கணக்கு ஒண்ண போடு அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு சின்ன பயிற்சியை கொடுத்துட்டு அதை அதை என்கேஜ் பண்ணலாம். இன்னொரு விதமான என்கேஜ்மெண்ட் என்ன பண்ணணும்னா, உனக்கு தான் இந்த குழந்தைக்கு நல்லா தெரியுது இல்லையா, நீ நல்ல கணக்கு போடுற இல்லையா, இந்த குழந்தைக்கு நீ சொல்லிக் கொடு, இது சின்ன குழந்தை அதனால இதுக்கு சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்லி நல்லா தெரிஞ்ச குழந்தைய தெரியாத குழந்தையோட சேர்த்து அதுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கும் பயன்படுத்தலாம். ஸோ வீட்டு பாடங்களை செய்ய வைத்தல் அப்படிங்கிற ஒரு நேரம் அதை பயன்படுத்திக்கலாம். இல்லை என்றால் இன்னும் மேலும் நுட்பமான விஷயங்களை அதே லேர்னிங் அவுட்கம் செய்ய வைக்கலாம். அதே குழந்தைய நம்மளுடைய கற்றல்ல பின்தங்கி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பியர் லேர்னிங்னு சொல்லக்கூடிய பியர் லேர்னிங் செய்வதற்கு நம்ம சக தோழமை கற்றல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தோழமையோட கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த வேலையை செய்வதற்கும் இந்த குழந்தைகளை அந்த நேரத்தை செலவு பண்ணலாம். ஸோ இறுதியில வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் மற்ற அச்சீவ் ஆயிட்டாங்கன்னா எல்லாரும் இந்த லேர்னிங் அவுட்கம் அச்சீவ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமா அவங்கள பெரிய அளவுக்கு பாராட்டணும். அவங்கள நல்லா கைத்தட்டி பாராட்டலாம். அவங்க எல்லாருக்கும் ஸ்டார் ஒன்று கையில போட்டு விடலாம். அவங்க அத்தனை பேருக்கும் ஐஸ்கிரீம் ஒன்று வந்து அவங்களுடைய நோட்டில் வரைஞ்சி கொடுக்கலாம். அல்லது அவர்கள் எல்லாருக்கும் ரொம்ப சத்தமாக கைத்தட்டி ரொம்ப ஒரு சந்தோஷமா பாராட்டிக்கலாம். ஸோ நம்மளுக்கு இந்த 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 மாதிரியான லேர்னிங் அவுட்கமாக ரீச் பண்ணிட்டீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட், நம்ம அடுத்ததுக்கு மூவ் ஆவோம் அப்படின்னு சொல்லி நம்ம வண்டியை எடுத்துட்டு ஓட்டிட்டு போய் அடுத்த இடத்துல நிப்பாட்டிக்கலாம், அடுத்த பயிற்சியை செய்ய ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஸோ இப்படியே ஒரு விளையாட்டு மாதிரியும் அந்த குழந்தைகள் எல்லாரையும் அரவணைச்சு போற மாதிரியும், குறிப்பா அந்த கடைசி குழந்தையும் கடைசி பெட்டியும் வண்டியில இணைஞ்சுக்கிற மாதிரியும் நீங்க வண்டியை மெதுவாகவும் நிதானமாகவும் ரொம்ப கவனமாகவும் செலுத்திட்டு போகணும். ஸோ இதுதான் இந்த குறைதீர் கற்றலோட நுட்பம். குறைதீர் கற்றல் செய்வதற்கு எப்படி எப்படியெல்லாம் ஒரு ஒரு இடத்துக்கிட்டையும் ஒரு ஒரு லேர்னிங் அவுட்கமையும் பண்ண வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப என்கேஜ்மெண்ட்டாக ரொம்ப நல்ல ஒரு குழந்தைகள் விருப்பப்படக்கூடிய அளவுக்கு அருமையான மாடியூல்ஸ் வந்து தயார் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னாலே தெரியும் அதை எப்படி செய்ய வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்க வீடியோக்களும் உங்களுக்கு தயாராக ரெடியாக இருக்குது. அதுவும் உங்களுடைய ஆப்பில் வந்துடும். ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். இதற்கான பயிற்சி இந்த வாரத்திலேயே உங்களுக்கு நடக்க போகுது. அதுக்கான பயிற்சி வகுப்புகளுக்கான நேரத்தையும் இடத்தையும் வந்து அந்தந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஆசிரிய பயிற்றுனர்களும் இவங்க ஆசிரிய ஒருங்கிணைப்பாளர்களும் உங்களுக்கு சொல்லுவாங்க. பெரும்பாலும் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துக்கே நடத்த சொல்லி சொல்லியிருக்கோம். ஸோ அங்கே உங்களுக்கு சொல்லுவாங்க. இந்த பயிற்சி பிரைமரி வாலண்டியர்ஸ்க்கு மட்டும்தான் நடக்கும். பிரைமரி வாலண்டியர்ஸ் போகிற பொழுது அவர்களுக்கு ரெண்டு விஷயம் கொடுப்பாங்க. ஒன்று, இதை கற்பிப்பதற்கான மாடியூல். இன்னொன்று, இதை இந்த குழந்தைகளுடைய அந்த அச்சீவ்மெண்ட்டை ட்ராக் பண்ணுறதுக்கான அச்சீவ்மெண்ட் சார்ட். இது ரெண்டும் கொடுப்பாங்க. இது ரெண்டையும் வாங்கிட்டு போய் அழகாக வச்சு ஏற்கனவே நீங்கள் வச்சிருக்கக்கூடிய மாடியூல்ஸ், ஏற்கனவே நீங்கள் வச்சிருக்கக்கூடிய போஸ்டர்ஸ், இஎல்எம்ஸ், கையில் வச்சிருக்கக்கூடிய கார்ட்ஸ், சார்ட்ஸ் எல்லாத்தையுமே பயன்படுத்தி இங்க சொல்லியிருக்கக்கூடிய இந்த இதுல சொல்லியிருக்கக்கூடிய அந்த லேர்னிங் அவுட்கமை ரிலேட்டடான பழைய மெட்டீரியலையும் பயன்படுத்திக்கலாம். பழைய மெட்டீரியல் மட்டும் இல்லாம இந்த குழந்தைகள் வச்சிருக்கக்கூடிய எண்ணும் எழுத்துமுடைய அந்த ஒர்க் புக் இருக்கு இல்லையா, அதையும் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி இந்த குழந்தைகள் வச்சிருக்கக்கூடிய பாட புத்தகங்கள் இருக்கு இல்லையா, அந்த தொடர்பா இருக்கக்கூடிய அந்த கருத்துக்களையும் பயன்படுத்திக்கலாம். எதை வேணாலும் பயன்படுத்துங்க, இறுதி விளைவு ஒண்ணுதான். அந்த குழந்தைக்கு அந்த குறிப்பிட்ட லேர்னிங் அவுட்கம்னு சொல்லக்கூடிய கற்றல் அடைவு சென்று சேர்ந்து விட வேண்டும். அது மெய்யெழுத்துக்கள் தெரிவதாக இருக்கலாம், அல்லது உயிரெழுத்துக்களை அடையாளம் காண்பதாக இருக்கலாம், அல்லது எண்களை எழுதுவதாக இருக்கலாம், அல்லது எண்களை ஏறு வரிசை இறங்கு வரிசை மாற்றி மாற்றி எழுதுவதாக இருக்கலாம். எது வேணாலும் இருக்கலாம். ஸோ எதுவாக இருந்தாலும் எந்த சோர்ஸ் மெட்டீரியல்ங்கிறது முக்கியம் இல்லை, என்ன அடையுதுங்கிறது தான் முக்கியம். அது ஐடிகேவுடைய மாடியூல் பெரும்பாலும் உங்களுக்கு உதவி பண்ணிடும். இல்லைன்னா கூடுதலாக நீங்கள் எண்ணும் எழுத்துனுடைய ஒரு புக் அண்ட் மாடியூல்ஸை பார்க்கலாம், அல்லது பள்ளி பாட புத்தகம் வகுப்பினுடைய பாட புத்தகத்தை பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு கூடுதல் விஷயங்கள் தெளிவு பெறும். ஸோ இதை பண்ண போகிறோம். இதுதான் ரெமிடியல் எஜுகேஷனுடைய புதிய மெத்தடாலஜியில் நம்ம பண்ண போகிற விஷயம். இந்த விஷயத்தை செய்யறதுக்கு கொஞ்சம் நல்ல நிதானமான திட்டமிடுதலும், குழந்தைகள் அனைத்து பேரையும் என்கேஜ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய திறமையும் திறனும் எல்லாரையும் அரவணைச்சு எல்லா குழந்தைகளும் ஒன்னோட ஒன்று சேர்ந்து ஒரு இடத்துக்கிட்ட முன்னேறணுங்கிற அந்த புரிதலை குழந்தைகள்கிட்ட ஏற்படுத்த வேண்டும். ஸோ இதை பண்ணிட்டோம்னா இது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிடும். இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி நம்ம கடைசி குழந்தையையும் வண்டியில ஏற்றிட்டு அந்த வண்டியை நம்ம வேக வேகமாக அதுக்கு பிறகு எல்லாரும் நல்லா படிக்க ஆரம்பிச்சதுக்கு பிறகு ஒரு முன்னாடி ஃபர்ஸ்ட் பேசஞ்சர் ட்ரெயின் மாதிரி ஓட்டக்கூடிய வண்டி பிற்காலத்துல ஒரு பெரிய எக்ஸ்பிரஸ் வண்டி வேகத்துல வேகமா ஓட்டிட்டு போகலாம் நம்ம அப்படிங்கிறத குழந்தைகளுக்கு சொல்லி எல்லாரையும் சந்தோஷமா அந்த பயிற்சியில ஈடுபடுத்தணும். இதுதான் குறைதீர் கற்றலினுடைய இந்த புதிதாக பண்ண போகக்கூடிய மாற்றம். இந்த மாற்றத்தை உங்களுக்கு நல்லபடியாக வரும் வகுப்புல சொல்லி தருவாங்க. அதுல உங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்க கேளுங்க. நம்ம பின்னாடி அடுத்தடுத்த நிகழ்வுகள்ல உங்களோட விவாதிக்கிற பொழுது என்ன மாற்றங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம யோசனை பண்ணிட்டு அப்பப்ப செஞ்சுக்கலாம். இந்த பயிற்சி வகுப்புகளை எவ்வளவு நாட்கள்ல எவ்வளோ இந்த இந்த மொத்தம் உங்களுக்கு கொடுத்துருக்க மாடியூல எவ்வளவு நாட்கள்ல பண்ண முடியுங்கிற விஷயத்தையும் உங்களுக்கு ஆஹ் நீங்க சொல்லுங்க, நாங்களும் உங்ககிட்ட கேட்கிறோம். பெரும்பாலும் ஒரு மாதத்துக்குள்ள முடிக்கலான்றாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு மாதத்தை தாண்டி போகுதுன்னா அடுத்த பயிற்சி ஹேண்டில் பயிற்சி மாடியூல் கிடைக்கும். அந்த பயிற்சி மாடியூலையும் பயன்படுத்தி கொண்டு இதை முடிச்சிட்டதுக்கு பிறகு அதை பயன்படுத்திக்கலாம். நீங்க அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். பட் ஒவ்வொரு குழந்தையையும் முழுமையடைய வைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்பொழுதுமே நாம காலியான அந்த தேநீர் கோலையை வச்சிருக்க கூடாது, முழுமையா நிரப்பிட்டு தான் அடுத்த கோலைக்கு போகணும். எல்லாத்துலயும் முகால் முகால் கோலையா வச்சுக்க கூடாது. எல்லா கோலைகளையும் முழுமையாக நிரப்பி விட்டு அடுத்த கோலையை எடுப்போம் அப்படிங்கிறத ஸ்ட்ராட்டஜி. ஸோ இதுதான் குறைதீர் கற்றல்ல புதுசா பின்பற்ற போறது.
நீங்க என்ன பின் என்ன பண்ண போறீங்கிறதுக்கான என்ன என்ன எக்ஸாக்டா பண்ண போறீங்கிறத நீங்க வந்து உங்களுடைய மாடியூல்ல பாக்குற பொழுதும் அச்சீவ்மெண்ட் ட்ராக்கரை பாக்குற பொழுதும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியா புரிஞ்சிடும். நீங்க அற்புதமா அதை பண்ணிடுவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீங்க பயிற்சி முடிச்சு வந்ததுக்கு பிறகு அதனுடைய பயிற்சியினுடைய ஃபீட்பேக்கை, அதை செஞ்சு பார்க்குற பொழுது ஏற்படக்கூடிய ஃபீட்பேக்கை சொல்லுங்க. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பின்னாடி இதை மேலும் மேலும் மெருகேற்றி வடிவமைச்சுக்கலாம். இதுதான் குறைதீர் கற்றலுக்கு நான் உங்களுக்கு அறிமுகமா சொல்ல வேண்டிய விஷயம் நினைச்சேன், சொல்லிட்டேன். ஸோ இது தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குதா அப்படிங்கிறத சொல்லுங்க. நம்ம ஒரு ஒரு த்ரீ ஃபோர் பேர்கிட்ட மட்டும் பேசிட்டு then we can close the discussion.